கிளியே இளங்கிளியே.
கிளியே இல கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே பெண் மயிலே ஓ மனச தந்தால் என்ன? ஆளாகி நாளும் ஆச்சு, அதனால தூக்கம் போச்சு, ஏதேதோ ஏக்கமாச்சு. வா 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 வா. தாளம் பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும்.
ஆஹா.
வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். பூவுன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி, ஓ புருஷே யாரடி? கூவுன குயிலே தாவணி மயிலே புருஷே யாரடி, ஓ புருஷே யாரடி? இதழ் தேடி முத்தம் கொஞ்சம் அவன் மாமனா, மலர் தேடி மஞ்சம் போடும் அவன் காமனா. பூவால பந்தல் கிட்டு வெக்கத்தை ஓரங்கட்டு, கட்டில் மேல் கப்பம் கட்ட. வா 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 வா. தாளம் பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும்.
ஆமா,
வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும்.
அது என்னமோ உண்மைதான்.
அழுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. தழுக்கி குலுக்கி கும்மி அடிக்கிற தழுக்கு வெள்ளையம்மா, இந்த மாமனுக்கு ஏத்த ஜோடி இங்கே இல்லையம்மா. கும்மி பாட்டு பாடும் புள்ள புருஷே உனக்கு யாரு புள்ள? ஊருக்குள்ள ஆளே இல்ல, காட்டுக்குள்ள தேடு புள்ள. ஐயா நீ எந்த ஊரு, ஓ மூஞ்சி வாழத்தாரு, சரியான தெண்ட சோறு. போ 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 போ. தாளம் பூவ தலையில வச்சா தலைவலி உண்டாகும். வயசுக்கேத்த வைத்தியர் வந்தா தலைவலி குணமாகும். கிளியே கிள கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே பெண் மயிலே ஓ மனச தந்தால் என்ன? கிளியே கிள கிளியே இந்த சபையில் வந்தால் என்ன? மயிலே பெண் மயிலே ஓ மனச தந்தால் என்ன?
அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டும். ஆர்த்தி எங்கிட்டு தெரியுது எல்லாரும்?
அம்மா.
எல்லாம் இங்கிட்ட உங்க ஆசீர்வாதப்படி.
ஆத்தாடி தோழின்னா இன்னைக்கு தாண்டி ரெண்டு தோழி இப்படி பொருத்தமா இருக்கணும். எதை திங்கிறாளுன்னு தெரியல அவளுக்கு ரெண்டு பேரும்.
யாரு?
நீ இவள யாருமா இவ? என்னடி இவ அதுக்கு மேல இருக்கா?
அப்பா வச்சிருக்காருமா.
என்ன பண்றது, உன்னையே எனக்கு தோழியா எங்க அப்பா வச்சிருக்கல, இவளை வச்சிருக்கிறதுல இன்னைக்கு ஒன்றும் பேசுறதுக்கு வசனம் இல்லை.
ஏமா
ரெண்டு பேரும் யாருமா நீ, என்ன அப்படி வந்திருக்க, எந்த ஊருடி?
பூதி ஒண்ணு ஆக்க கூடாது இப்படி.
அம்மா முதல்ல வணக்கம்.
கிறண்ட காலோட எடுத்து போடுவேன். உன் பேர் என்ன?
என் பேரு சுனிதா தேவி.
ஆ,
சுனிதா தேவி. எல்லாரும் சுனிதா சுனிதான்னு கூப்பிடுவாங்க.
இந்த பேரெல்லாம் சொல்லி எங்களால கூப்பிட முடியாது. தேவின்னு கூப்பிடவா?
வேணாம்மா.
தேவி, ஸ்ரீதேவி.
சரி கூப்பிடுங்கம்மா. அது நாடகத்துக்கு போயிடுச்சு. ஆ சரிம்மா.
ஏய், நான் உன்னே சொல்லிக்கிருக்கேன். சரி, நீ இப்படி வந்திருக்கியே, வர்றா, என்ன விஷயம் அப்படி வந்தீங்க, என்ன ஏன் கூப்பிட்டீங்க?
ஆமா, கண்ணு கருத்துமா காவலுக்கு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காரு.
வாங்க போவோம்.
உடனே உள்ள போறதுலயே இருக்கிற 5000 ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கா உள்ள வர?
எரிச்ச வர்ற மாதிரி பேசுறா பார்வேவ.
ஏமா அப்பா என்ன சொல்லியிருக்காரு?
ஏமா என்னம்மா?
காவல் பார்க்கணும். அப்பா அப்படித்தான் சொல்லுவாரு. நம்ம உடனே காவல் பார்க்கப்படாது.
ஏய், எங்கடி 5000 வாங்குறேன்? எங்கே வாங்குறேன்?
4999 ரூபா.
பேசுறது வேறையா இருக்கு, கொடுக்கறது வேறையா இருக்கு. அதை பத்தி எல்லாம் இங்க பேசாத, சும்மா பெருமைக்கு பேசிக்கிருக்காத.
வேற ஒன்றும் இல்லை. வேணும் சுத்தம் பண்ணிதான், வேணும் சுத்தம் பண்ணிதான்.
ஏய், முன்ன பின்ன போய் பழக்கம் இருக்கா?
இல்லைம்மா, முன்ன பின்ன பழக்கம் இல்லாமா.
ஏப்ல நீ போயிருக்கியா?
நான் போனதில்ல.
ஏம்மா இங்கே வா.
உனக்கு என்ன உடம்பு முடியலையா?
ஏ இங்கே வாரு.
கலகலன்னு இருவேன்.
ஏ அம்மா என்ன கேட்குறாங்க? முன்னே பின்னே போயிருக்கியான்னு கேட்குறாங்க.
இப்படி கேட்டாங்கன்னா அப்புறம் நான் என்ன தாக்கிறது?
எப்ப முத்துராஜு பின்னாடி என்கிட்ட அடுப்பு பத்த வச்சு ஒரு கம்பியை காய போட சொல்றேன். சரி, இதுக்கு முன்னால போயிருக்கியா?
என்னம்மா பந்தய மேடமா சூடு போட போற? இதுக்கு முன்னால போயிருக்கிறேன் காட்டுக்கு.
எங்க காட்டுக்கு போய் என்ன பிள்ளைய தேடினியா?
இல்லைம்மா, புள்ளைய கொடுத்து புள்ளைய தேடிட்டு வந்தேன்னு சொன்னேன்.
வேற
இடையில வருது இல்லை.
பேச்சோட பேச்சா காட்டுக்கு போய் பிள்ளைய தேடினா பிள்ளைய கொடுத்தியா? போட்டேன்னு வச்சுக்குவேன்.
எப்பம்மா?
முகரைய பாரு, முகரைய. பொம்பளை பிள்ளை பேசுற பேச்சாது. சேராம சேர்ந்துருக்கோம்.
என்னம்மா?
நாம கூடியிருக்கோம்.
பரவாயில்லையே, கை கொடுமா. இப்படிதான் வளர்ந்துக்க முத முயற்சி பண்ணியிருக்கீங்க, இனிமேலாவது வளர்ந்துக்குங்க.
சரி சேராம சேர்ந்துக்கிட்டா, கூடாம கூட்டிட்டா.
முகரைய பாரு, முகரைய.
என்னம்மா
நீ எல்லாம் பொம்பளைன்னு தெரியுற.
ஏன் கேட்குறீங்க? ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளை.
ஓ முகரைய பார்த்துட்டு எல்லாரும் புள்ள பார்த்துக்கிட்டாங்கன்னா ஒன்னே மாதிரியா பிறக்கும்.
அம்மா அம்மா உள்ள
மாசமா இருக்கவங்கள அந்த பிள்ளைய பாருங்க தா.
உள்ள உள்பாட போடாம தூக்குறாளே.
என் போட்டா கொண்டே மொட்டை மாடியில் வைங்க, எந்த கண்டிஷனையும் வராது.
ஏய், பாவாடை கட்டியிருக்கீல்ல, பாவாடை கட்டுறதுக்கு முன்னாடி உள்ள என்ன கட்டணும்?
ஆமா, உள்ள உள்ள பாவாடை நாடவை முதல்ல கட்டணும்.
ம். ஏய், உள்பாவாடை எங்க நினைக்கிற, பாவாடை நாடாவை கட்டணுமா?
ஏம்மா உள்பாடை இல்லையா? இங்கே வருமா?
இது என்னடி பட்டாப்பட்டி டவுசரை உள்ள போட்டிருக்க?
அம்மா இது வந்து வேற ஒன்றும் இல்லை.
ஏமா நான் கேட்கறதுக்கு சொல்லுவேன் பதிலு.
ஆ
இத உள்ள பட்டாப்பட்டி டவுசர் போட்டு பாவாடையை கட்டியிருக்க, சேலையை கட்டுனா நிக்குமா?
ஆமா, இல்லை நிற்குமா?
ஏய், சேலையை கட்டினா இடுப்புல நிக்குமா?
அதெல்லாம் நட்டமே நிற்கும் தான் சொல்கிறேன்.
இந்தாடி, உனக்கு வாய் ரொம்ப அதிகம். நான் கேக்குறது பாவாடை கட்டாம சேலையை கட்டினா இடுப்புல நிக்குமா? நிக்காது.
நிக்காது நிக்காது நிக்காது.
அப்புறம் எப்படி நிக்க முடியா நீ?
இல்லம்மா, இந்த பாவாடை இருக்குல்ல இதுல.
கோயில்ல சொல்லிடுவேண்டி, இந்த மாதிரி பேசாத சொல்லிட்டு.
அம்மா அம்மா சொல்லாதியம்மா. அம்மா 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 சொல்லாத. காலையில பொண்ணு மாதிரி வண்டி எடுத்து வரணுமா இல்லை அடகு வைக்கவா? சரி.
ஐயோ, என் வண்டியை நீ அடகு வச்சுட்டு போயிடாத, பொண்ணு வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்து. சரி, எல்லாரும் கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, ஆடி பாடணும், அப்புறம் தான் பறவை ரொட்டணும்.
ஆடி பாடி விளையாடலாம், பறவை விரட்டலாமா? என்ன இவ்வளவு ஆர்வமா இருக்க?
ஆமா ஆமா, எப்போதும் வள்ளியம்மா குத்து குத்துன்னு குத்தாட்டம் போடல, இந்த பாட்டுக்கு தான் நீங்க ஆடணும்.
ஏய், ஏன்டி இந்த பாடுபடுத்துறவ?
ஆ.
அத சொன்னியா? துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு, தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு. வாங்கடியே. வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், வண்ண வண்ண கோலம் வாசலில் மேளம், தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, தாலிகட்டு மேடை தங்கமணி மேடை, துள்ளி துள்ளி விளையாட மனசு.
விளையாட துடிக்குது மனசு.
பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, பனிமலர்கள் வாசம் பஞ்சனையில் வீச, தனிமையில் என் நேசன் தழுவ வரும் நேரம், வெக்க வந்து மீளும் விழிகள் தடுமாறும், வெக்க வந்து மீளும் விழிகள் தடுமாறும், வெக்கத்திலே பொழுது போய் விடிந்திடும். துடிக்குது மனசு. உனக்கைய கொடுத்தா பொய்யுறக்க கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன். பொய்யுறக்கம் கொள்ளுவேன், கையை சற்று தள்ளுவேன், போங்கள் என்று சொல்லுவேன், ஏங்கி நிற்க செய்வேன். காதல் மணவாளன் காலடியில் இருப்பான்,
காலடியில் இருப்பாள்.
காதல் மணவாளன் காலடியில் இருப்பான், கள்ளவில்லை தோழி உள்ளதைத்தான் சொன்னாய். துள்ளி துள்ளி விளையாட
விளையாட துடிக்குது மனசு.
தோழி மணமாலை காதலின் பரிசு, துள்ளி துள்ளி
துள்ளி துள்ளி விளையாட துடிக்குது மனசு.
துடிக்குது மனசு, துடிக்குது மனசு.
நல்லா இருங்கப்பா எல்லாரும். இப்படி கல ஐயா பாம்பு கடிச்சிருச்சா? அவங்கள தாண்டி இப்படி தூக்கிட்டு போவாங்க.
ஏனம்மா திடீர்னு காட்டுக்குள்ள ஒரு சந்தோஷம்.
என்ன கிடையாச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? சரி, அடிக்க தெரியுமா? சரி, கும்மி அடிக்க தெரியுமா? நான் வேற ஏதாவது சொல்ல, நீ வேற ஏதாவது சொல்ல.
எனக்கு இல்லைம்மா, நல்லா அடிப்பேம்மா.
எத்தனை வகை தெரியும் உனக்கு?
எத்தனை?
எத்தனை வகை தெரியும்
இல்லைம்மா, எனக்கு ஒரே தான் தெரியும். குனிஞ்சு அடிக்கிற மட்டும் தான் தெரியும்.
உனக்கு?
எனக்கு ஒரு அஞ்சு வகை தெரியும்.
ஏண்டி அந்த கும்மிக்கு பேர் சொல்லு.
இங்க வா, அப்படி வா, நீங்கிட்டு வா. அதுக்கு தான் சொல்றேன். 5 வகையை சொல்லுங்க.
கும்மி அடிக்கிறதுல தான், கும்மி அடிக்கிறதுல தான் அஞ்சு வகை.
5 வகை சொல்லு. ஏ, அந்த 5 வகைக்கு பேர் இருக்குடி. ஏய்
ஏ தள்ளி தள்ளடி தள்ளடி தள்ளி.
ஏய், அம்மா என்ன கேட்குறா புரியுதா இல்லையா? கும்மி அடிக்கிற கேட்குற, நீ குஞ்சி அடிக்கிற சொல்ற.
ஏய் இங்க வா. 5 வகையான கும்மி என்ன?
ஆ ஆமா ஆமா, ரைட்டு.
பூதி வானத்துக்கு தான், வேற வழி இல்லை.
யார் அது இந்த வேலை வைக்கிறது?
ஆ ஏய், இதே இதே மெயின்டைன்.
கொண்டு விடுவோம் கொண்டு. இந்த வேஸ்ட் வச்சக்கூடாது.
ஆ
எத்தனை வகை தெரியும்?
குனிஞ்சடிக்கிறது, நிமிந்தடிக்கிறது.
ஆ,
அம்மா, நான் குறைச்ச உட்காந்து.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். அம்மா அம்மா என்ன பெத்தவங்க நீங்க ரெண்டு பேர்.
அம்மா உட்காந்து அடிப்பேம்மா.
ஏய்,
இது
என்ன கும்மி அடிக்கலான்னு ரெண்டு பேரும் முடிவு பண்ணுங்க.
ஆ
நான் அதுக்குள்ள ஒரு முடிவு பண்ணிட்டு வரேன். முடிவு பண்ணு.
ஆமா ஆமா. ஏய் ஏண்டி குனிஞ்சு அடிக்கிறத சொல்லுவோம்மா, நின்றுக்கிட்டு அடிக்கிறத சொல்லுவோம்மா.
என்னடி? ஆமா நல்ல சரி.
ஆ ஆமா ஆமா, அதுக்கு ரூம் நம்பர் நீ தானே வாடகை கொடுத்த.
அடிக்கிறதெல்லாம் பெருசு இல்லை, ஆனா சத்தமே வர மாட்டுது.
உங்க பேச்செல்லாம் கேட்டா இங்க கும்மியெல்லாம் அடிக்க முடியாது. உங்க ரெண்டு பேரும் வச்சு ஆணி உள்ள புல்லு ஓட புடுங்க முடியாது. பறவையெல்லாம் வந்துருச்சு. ஒரே விரட்டு. வட்ட கும்மி, சதுர கும்மி, நேர் கும்மின்னு தான் சொல்லணுமே தவிர உங்களை மாதிரி கும்மி சொல்லவங்களை எவ்வளவுமே நான் பார்த்தது இல்லடி.
இல்லம்மா.
என்ன என் கரகம், என் தலையெழுத்து, இப்படி எல்லாம் நீங்க பேசி நீங்க கும்மிக்கு வசனம் சொல்றதுக்கு.
ஆமா ஆமா ஆமா. ஏம்மா அதை சொல்லியிருந்தா வட்ட வட்டமாக கும்மி இருப்பேன்.
ஏய், இந்த ஜென்மலடி, இன்னும் 7 ஜென்மம் எடுத்தாலும் நீ இப்படிதான் இருப்ப.
ஆ ஏன்னு சொல்கிறேன்? இப்போ கும்மி அடிக்க தெரியாதுன்னு சொல்றீங்களா?
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாளன்.
ஆலோலம் சோ
ஆலோலம் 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 ஆண்டவன் போற்றிடும் அருளாளம். வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானத்தில் வட்டமிட்டு வந்து சேரும்,
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும்,
வானையில் வட்டமிட்டு வந்து சேரும்.
வானிலை வட்டமிட்டு வந்து சேரும். வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம், வண்ண வண்ண கிளிகளோ பிடிவாதம். சோ சோ சோ
ஓ ஆலோலம் சோ.
ஊரறிய பேரெடுத்த ஆறுமுக பொண்ணு, உனக்காக சமதறிந்த வாழையில கண்ணு.
ஏய் இருங்கப்பா, ஆடுறது பொம்பளை பிள்ளை ஒரு அடக்க கொடுக்க ஆடுறது இல்ல.
இல்லம்மா, நீங்க ஆடும்போது நெஞ்சு ஆடுச்சு, எனக்கு ஆடலை, அதனால ஆட்டி விட்டேன்.
ஏய் ஒரே அறையில நானா குடியில போய் விழுந்துருவேன். கோடை இடி முழங்கும் கொட்டு மேல கேக்கும் கூட ஒலிக்குதடி நானும் பாடும் பாட்டு. தேவி சரஸ்வதி பேரை சொல்லி படிச்சேன், தேசாதி தேசம் எல்லாம் மேடை ஏறி ஜெயிச்சேன்.
அப்பதா நாலு எலும்பு இந்த கறியை பிடிச்சி போய் பாருப்ப.
என்னப்பா தனித்தனியா பொல பொலன்னு கலட்டி விட்டுருவோமா? கோட்டையை விட்டு வேட்டைக்கு போகும் சரளமான சாமி, தொடலமான சாமி, நீதான் பூசாரி, நான் தான் கூட ஏத்திக்காமி. வேலிமலை சாரல் தவ முனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமாமா, ஆமா,
அப்படி யாராவது வந்தார்களே ஆனால்
இதுல தலையை வச்சு தூங்க சொல்றேன்.
எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னு வச்சுக்க, தக்க மரியாதை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிடணும்.
இப்படி யாராச்சும் வந்து.
கண்டிப்பா போகலாமா?
போலாமா? ஆளோளம்.
சோ
இந்த பிள்ளை ஒரு தடவை சொல்ல சொல்லுவோம். போகல வாங்குற காசுக்கு சொல்லுல.
சோ சொல்லு,
ஆளோளம்.
சோ.
இன்னும் மேல கொஞ்சம் சேர்த்து சொல்லுல.
சோ அப்படி சொல்லு.
ஆளோளம் வந்து தொலைங்கடி.